வணக்கங்கோ நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாமுங்க. இன்றைய பரபரப்பான கட்டத்துல பார்த்தோம்னா இசையை லிப்டுக்குள்ள வெண்பா பூட்டி அடைச்சிடுறாங்க. உன் அக்காவை நான் எதுவும் செய்ய முடியல, ஆனா உன்னையாவது செய்து என் பழியை தீர்த்துக்கிறேன். உன் அக்காதான் என் வாழ்க்கையை அழிச்சா அப்படின்னு சொல்லி நயவஞ்சனையோட வெண்பா இந்த கொடூரமான செயலை செய்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல இசைய காணோம்னு தெரிஞ்சதும் தமிழ் பதறி துடிச்சு எங்க போனா என் தங்கச்சி இசை அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் சிபிக்கும் தெரிய வருது. உடனே எல்லாரும் சேர்ந்து இசையை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல தமிழ் சொல்றாங்க, நான் கை கழுவ போனேன், திரும்பி வந்தப்ப இசைய காணோம், இப்ப என்ன ஆச்சு? இதுக்குள்ள வெண்பா பதற்றமா நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்ததும் தமிழுக்கு சந்தேகம், இவதான் ஏதோ ஒண்ணு செய்திருக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஹோட்டலில் இருக்கிற சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்றாங்க. அப்போ தெளிவா தெரிகிறது, வெண்பா இசைய லிப்டுக்குள்ள தள்ளுற காட்சி கேமரால பதிவாகி இருக்கு. அந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு தமிழ் சிபிக்கு கொண்டு போய் காட்டுறாங்க. இந்த பாரு சிபி, வேற யாரும் இல்ல, இசையை லிப்டுக்குள்ள தள்ளியது இந்த வெண்பாதான். அதை பார்த்ததும் சிபிக்கு பயங்கர கோபம். தமிழை பழி வாங்கணும்னு ஒரு அப்பாவி பொண்ணை இப்படி செய்தியா? இசையை யாரு தொட்டாலும் எனக்கு கோபம் வரும் அப்படின்னு சொல்லி வெண்பாவை பிடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. அதே சமயத்துல லிப்டுக்குள்ள சிக்கி இருந்த இசையை உயிரோட மீட்டு வெளியே கொண்டு வராங்க. அதை பார்த்ததும் தமிழ் கதறி அழுறாங்க. என் தங்கச்சிக்கு ஏதாவது ஆகிடுச்சுன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு உடைந்து போறாங்க. பிறகு இசையே நேரடியாக சிபிகிட்ட சொல்றாங்க, இதுக்கெல்லாம் காரணம் வெண்பாதான். உடனே வெண்பாவை அடிச்சு நொறுக்குறாங்க. என்ன நினைச்சுக்கிட்ட நீ? தமிழை பழி வாங்கணும்னு இசையை இப்படி செய்திருக்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கணேசன் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த தமிழ்தான் என் எல்லா திட்டத்தையும் கெடுத்துட்டா. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சொத்து பத்திரம் எல்லாம் சேர்த்து வச்சேன், அவ எல்லாத்தையும் ஒரே நொடியில சிதைச்சிட்டா. அதனால இந்த தமிழை விடக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள தீர்மானம் பண்றாங்க. அடுத்ததாக தமிழின் குடும்ப பின்னணியை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அந்த விசாரணையில தமிழின் அம்மா ஜெயா அப்படின்னு ஒரு பெரிய உண்மை வெளியே வருது. இதை கேட்டதும் கணேசன் அதிர்ச்சி. இதையே பயன்படுத்தி தமிழை ஜனகாவிடமிருந்து பிரிக்கணும் அப்படின்னு புதிய சதி திட்டம் போடுறாங்க. நான் இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜனகா தமிழ்தான் இந்த வீட்டுக்கான சரியான வாரிசு, அவ எவ்வளவு பொறுப்பான மருமகள் அப்படின்னு பெருமையா பேசுறாங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்து கணேசனுக்கும் வெண்பாவுக்கும் மனசுக்குள்ள தீ பத்திக்குது. எப்படியாவது இந்த தமிழை கீழே தள்ளணும் அப்படின்னு பயங்கரமான சதி திட்டத்தோட காத்திருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோட்ல இன்னும் பெரிய திருப்பங்கள் காத்திருக்குது நண்பர்களே.